Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
எனக்கு அபார்ஷன் ஆனதா தான் அதிகமாக கிசுகிசுக்கள் வந்திருக்குன்னு நடிகை பாவனா சொல்லியிருக்காங்க. சித்திரம் பேசுதடி படம் மூலமா Kollywoodல வந்தவங்க தான் கேரளாவை சேர்ந்த பாவனா. வெயில், தீபாவளி, அசல் இந்த மாதிரி Tamil படங்களை வந்து நடிச்சிருக்காங்க. இப்போ மலையாள படங்களை ரொம்ப பிஸியாகவும் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அவங்க பிரபல மலையாள பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. நான் வந்து 15 வயசுல நடிக்க வந்தேன். நடிக்க வந்த காலத்துல இருந்தே எனக்கு ஏகப்பட்ட கிசுகிசுக்கள் என்னை பத்தி வருது. அதிலும் குறிப்பா அபார்ஷன் கிசுகிசுக்கள் தான். வருஷா வருஷம் குறைஞ்சது 10 தடவையாவது எனக்கு அபார்ஷன் ஆனதா கிசுகிசுக்கப்பட்டது. அதுவும் நான் அமெரிக்கா, அலுவா, திருச்சூர் இந்த மாதிரியான பல இடங்களுக்கு போய் அபார்ஷன் செஞ்சுக்கிட்டதா சொல்லியிருக்காங்க. பட வாய்ப்புக்காக நான் பல இயக்குநர்களை படுக்கைக்கு பகிர்ந்தனா, கர்ப்பமானேனா, கருவை கலைச்சனா. அப்பா எத்தனை எத்தனை கிசுகிசுக்கள் வந்தது. நான் மனசுல பட்டதை மறைக்காம வெளிப்படையா பேசக்கூடிய கேரக்டர் கொண்டவ. இதனாலேயே எனக்கு பல பட வாய்ப்புகள் கிடைக்காம போயிருக்கு. ஆனா அதுக்காக என்னுடைய குணத்தை நான் மாத்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாவனா.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.